வழியை கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி கொடுங்க மன்ற உறுப்பினர்கள்.
இப்பொழுது குறிஞ்சாக்குளத்தை சேர்ந்த வீரர் பாடிக்கொண்டிருக்கிறார். குறிஞ்சாக்குளம் ஒரு புள்ளிகளை பெற்று தனது கணக்கை துவங்கியுள்ளது. அது வெறும் குறிஞ்சாக்குளம் தான், கே இல்லை.
இதோ அருமையான பிடி, அருமையான பிடி, தூக்கி விட்டுருங்க. நம்ம தான் பையன் தம்பி. குறிஞ்சாக்குளம் மேலும் ஒரு புள்ளிகளை பெற்று தனது எண்ணிக்கையை 2ஆக உயர்த்தியுள்ளது. இதோ குறிஞ்சாக்குளம் மேலும் புள்ளிகளை பெற்று தனது எண்ணிக்கையை 6ஆக உயர்த்தியுள்ளது. 1 + 2 3 பாயிண்ட். அந்த டிஸ்பிளேல இருக்கிற நேம் கே குறிஞ்சாக்குளத்தை குறிஞ்சாக்குளம் மாற்றிருங்க, கே இல்லை. ஓகே. உணவு அருந்தாத நண்பர்கள் அன்பர்கள் அனைவரும் உணவு கூடம் சென்று இரவு உணவு அருந்திவிட்டு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் காலதாமதப்படுத்த வேண்டாம். ஏனென்றால் அங்கே உங்களுக்காக உணவு பரிமாற இருக்கும் நண்பர்களும் நமது உறவினர்களும் விளையாட்டை காண ஆவலுடன் இருக்கிறார்கள். நீங்கள் விரைந்து சென்று இரவு உணவை அருந்திவிட்டீர்கள் என்றால் அவர்களும் வந்து உங்களது ஆட்டத்தை காண நல்லா இருக்கும்.
காண நல்லா இருக்கும், ஏதுவா இருக்கும்.
இதோ அருமை Rathamudaiyarkulam மேலும் ஒரு புள்ளியை பெற்று தனது எண்ணிக்கையை 2ஆக உயர்த்தியுள்ளார்கள்.
சொல்லுங்கப்பா. வீட்டில் அம்மாட்ட தோசை கேட்டிருக்கேன்.
KURINJAKULAM பெற்றுள்ள புள்ளிகள் 10, Rathamudaiyarkulam பெற்றுள்ள புள்ளிகள் 2.
வேணாம் வேணாம் வேணாம், மத்தியானம் சாப்பிட்ட சிக்கனே.
இதோ அருமையான பிடி. மேலும் ஒரு புள்ளிகளை பெற்று Rathamudaiyarkulam புள்ளிகளின் எண்ணிக்கை 3.
ம். என்னப்பா? இல்லை இல்லை, எனக்கு வேணாம். ஆ ஓகேப்பா. எத்தனை மணி வரைக்கும்ப்பா வச்சுக்கலாம்? எத்தனை மணி வரைக்கும்ப்பா? மதியம் இரவு உணவு வந்து ஒரு 9:30க்குள்ள க்ளோஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் வேகமாக போவாங்கண்ணே அவங்களும்.
பிடி பிடி தூக்கி விட்டுருங்க, அவ்வளோதான், பிடிச்சாச்சுல்ல. Rathamudaiyarkulam மேலும் ஒரு புள்ளியை பெற்று தனது எண்ணிக்கையை 4ஆக உயர்த்தியுள்ளது. இரவு உணவு அருந்தாத நண்பர்கள் உணவுக்கூடம் சென்று உணவு அருந்தபடி கேட்டுக்கொள்கிறோம். உணவு கூடமானது 9:30, 9:30 மணி வரைக்கும் திறந்திருக்கும். உணவு அருந்தாதவர்கள் விரைந்து சென்று உணவு அருந்திவிட்டு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். Third raid.
Rathamudaiyarkulam மேலும் ஒரு புள்ளிகளை பெற்று தனது எண்ணிக்கையை 5ஆக உயர்த்தியுள்ளது. குறிஞ்சாக்குளம் பெற்றுள்ள புள்ளிகள் 10, Rathamudaiyarkulam பெற்றுள்ள புள்ளிகள் 5. Bonus point to Kurinjakulam. Super tackle. Kurinjakulam மேலும் 2 புள்ளிகளை பெற்று தனது கணக்கை எண்ணிக்கையை 13ஆக உயர்த்தியுள்ளது.
லீக்ல வந்து அவன் 21 பாயிண்ட் எடுத்திருந்தான். அண்ணாமலை. 9 பாயிண்ட். ரதமுடையார் குளம் 14 பாயிண்ட்.
மீண்டும் ஒரு சூப்பர் டேக்கிள். 2 புள்ளிகளை குறிஞ்சாக்குளம் பெற்றுள்ளது. குறிஞ்சாக்குளம் பெற்றுள்ள புள்ளி 15, Rathamudaiyarkulam பெற்றுள்ள புள்ளிகள் 5.
இங்க இங்க இல்ல என்னடா நீங்க
முதலாவது பாதி முடிந்து இப்பொழுது இரண்டாவது பாதி ஆட்டம்.
வேலையை 5 பாயிண்ட்னாலும் எடுத்திருக்கான்ல. ரதமுடையார் குளத்தில் உள்ளவன் 21 பாயிண்ட் எடுத்திருக்கான் ஒரு மேட்ச்ல.
குறிஞ்சாக்குளம் பெற்றுள்ள புள்ளிகள் 17, Rathamudaiyarkulam பெற்றுள்ள புள்ளிகள் 5.
ஆ இல்லை யார் எழுதுறா அது? உங்கள்கிட்ட ஒரு வேலை பூண்டை கொடுத்தா இப்படிதான் பண்ணுவீங்க.
பாயிண்ட் போட்டிருக்கேன் நான், இந்த பக்கம் போடலையா?
பின்னாடி போடாம.
கொஞ்சம் மெதுவாக பேசாங்க. இதற்கு அடுத்த ஆட்டமாக சந்திரகிரி சக்கம்மாள்புரம் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். சந்திரகிரி சக்கம்மாள்புரம். குறிஞ்சாக்குளம் Rathamudaiyarkulam இந்த ஆட்டத்தில் வெற்றி பெறும் அணியினர் காலிறுதியில் மேலமருதப்பபுரத்துடன் மோதுவார்கள். இதோ Rathamudaiyarkulam மேலும் ஒரு புள்ளியை பெற்று தனது எண்ணிக்கையை 6ஆக உயர்த்தியுள்ளார்கள்.
ஏக்குள்ள போடவா? ஏய் ஷீட் இவ்வளோதான் இருக்கும் நம்மகிட்ட இங்கே. ஏலே இவ்வளோதான் இருக்கா? அது கன்ஃபார்ம் தெரியுமா? இங்கே யார் போடுறா? நான் போடவா?
Rathamudaiyarkulam மேலும் 2 புள்ளிகளை பெற்று தனது எண்ணிக்கையை Rathamudaiyarkulam பெற்றுள்ள புள்ளிகள் 8, குறிஞ்சாக்குளம் பெற்றுள்ள புள்ளிகள் 18. இன்னும் டைம் இருக்கு. முயற்சி செய்தால் முடியாது எதுவும் இல்லை.
சாப்பிட்டியா?
Each 1 point. Rathamudaiyarkulam பெற்றுள்ள புள்ளிகள் 10, குறிஞ்சாக்குளம் பெற்றுள்ள புள்ளிகள் 19.
இது முடிஞ்ச உடனே குவார்டர் ஃபைனல் ஸ்டார்ட் ஆகுமா?
இதுக்கடுத்து இன்னும் ஒரு மேட்ச் இருக்குல்ல?
அதான் ஒரு மேட்ச்க்கு அப்புறம்
ஆமாம், செவலூரும் ரெட்டியார்பட்டியும்.
அந்த குவார்டர் ஃபைனல், அதான் குவார்டர் ஃபைனல் ஃபஸ்ட்டு போட்டுற வேண்டியதானே?
அது இப்போ 1 2 3 4 அதில் எதுவும் சேஞ்ச் இல்லை.
1 2 3 4.
1 2 3 4. அருமையான பிடி. Rathamudaiyarkulam தனது எண்ணிக்கையை 11ஆக உயர்த்தியுள்ளது.
ஹலோ, சாப்பிட்டியா?
Rathamudaiyarkulam மேலும் ஒரு புள்ளியை பெற்று 12ஆக உயர்த்தியுள்ளது.
இங்கே தான் இருக்கியா? ஆ, உன் குச்சி தெரியுது. ஓகே ஓகே, சரி, ஓகே, முடிச்சுட்டு போயிட்டு சாப்பிடு. அங்கே வீட்டில் போயிட்டு சாப்பிடு, அம்மாட்ட சொல்லிட்டு.
வக்கீலுக்கு தெரியாத சட்டமாப்பா தம்பி, வேற யாரும் பேசாதீங்க. இதோ அருமை அருமை.
Self out. 1+2. Rathamudaiyarkulam பெற்றுள்ள புள்ளிகள் 16, KURINJAKULAM பெற்றுள்ள புள்ளிகள் 21. Time out to Rathamudaiyarkulam. இதற்கு அடுத்த ஆட்டமாக ஆட இருக்கும் அணியினர் சந்திரகிரி சக்கம்மாள்புரம். இரண்டு அணியினரும் தங்களை உடனடியாக தயார்படுத்திக் கொள்ளவும், இரண்டு அணியினரும் ஆடுகளத்தில் அருகில் வந்து இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். Rathamudaiyarkulam பெற்றுள்ள புள்ளிகள் 16, KURINJAKULAM பெற்றுள்ள புள்ளிகள் 22.
கடைசி 3 நிமிடம். Last 3 minutes of play. Third raid. கடைசி 2 நிமிடம்.
போட்டிருப்பேன் நாலு மேட்ச்
அடுத்த மேட்ச் முடிஞ்சாதான் தெரியும். ஃபர்ஸ்ட் மேட்ச் ஆர்எம்கேபுரம் செவலூர் ரெண்டாம்.
தெரியும்.
அதுக்கடுத்து மேலமருதப்புறம், இதில் ஜெயிக்கிற யாரோ அவங்க ரெண்டாவது.
இன்னைக்கு எதுவுமே கன்ஃபார்ம் ஆகலை. இது ஜெயிச்சா தான் இது கன்ஃபார்ம் ஆகும்.
அதுக்கடுத்து மூணாவது மேட்ச் வந்து நமச்சியாபுரமும் பந்தல்குடியும்.
எது? ஆர் நவநீத கிருஷ்ணபுரம்.
அருமையான ஆட்டம். இந்த போட்டியில் வெற்றி பெற்ற குறிஞ்சாக்குளம் அணியினருக்கும் அவர்களுடன் விளையாடிய RATHAMUDAIYAR குளம் அணியினருக்கும் மன்றத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கு அடுத்தபடியாக ஆட இருக்கும் அணியினர் சந்திரகிரி சக்கம்மாள்புரம் உடனடியாக ஆடுகளத்தில் இறங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
கம்மியாக தானே இருக்கு.
இதில் வெற்றி பெற்ற குறிஞ்சாக்குளம் மேலமருத.